சரி, சமையல் பண்ணு. என்ன செய்கிற? சமையல் பண்ணுறியா? என்ன சமையல்? குட்டி சமையலா? பாப்கார்ன் சமைக்கியா? அடுப்பில் வைக்க போறியா இப்போ? ஓ, இப்போ தான் சமைச்சு முடிச்சிருக்கியா? எடுத்து சாப்பிட்றியா? சூடாக இல்லையா? என்ன லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்களா சொல்லு. எங்கள் debby அடுப்பில் வச்சு சமைச்சு அவ சமையல் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. இதுதான் அவ சமைச்ச சாப்பாடு. டாட்டா பாய் சொல்லிருமா. நீங்களும் வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க சொல்லு.